சாதாரணமாக 2010ஆம் ஆண்டு நான் அரசியலுக்குள் வருகிற பொழுது நான் ஒரு பாடசாலை அதிபராக இருந்து மிக எளிமையான அரசியல் பின்புலம் இல்லாத ஒரு குடும்பத்திலிருந்து, அதிலும் பணபலம் இல்லாத ஒரு குடும்பத்திலிருந்து தான் நான் என்னுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பித்திருந்தேன். என்னுடைய அரசியல் பயணத்தில் நான் என்ன கொள்கையை வரித்து கொண்டேனோ அந்த கொள்கையிலே இன்று வரைக்கும் உறுதியாக எனது மக்களுக்கும் என்னை நம்பி வாக்களித்தவர்களுக்கும் அந்த நம்பிக்கையோடு என்னுடைய பயணத்தை மேற்கொள்கின்றேன். அதனால் நான் பல்வேறுபட்ட நெருக்கடிகளை, சவால்களை கட்சிக்குள்ளேயும் வெளியேயும் நான் சந்தித்து வருவது எல்லாருமே கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு விடயம். Sritharan மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்களை பல காலங்களில் பல பேர் சுமத்தி வந்தார்கள். அந்த குற்றச்சாட்டுக்கள் எதுவும் உண்மை என்று அறியாத பட்சத்தில் இப்பொழுது புதிதாக அவர் மீது ஒரு சொத்து குவிப்பு வைத்திருக்கிறார். ஒரு அதிபராக இருந்தவர் எவ்வாறு இவ்வளவு சொத்துக்களை கொண்டிருக்கிறார் என்ற ஒரு சிங்கள பொதுமகனுக்கு ஊடாக நிதி குற்ற புலனாய்வு பிரிவிலே பைனான்சியல் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் டிவிஷனில் கொழும்பிலே ஒரு பிரேரணை, ஒரு குற்றம் ஒன்றை பதிவு செய்திருக்கிறார்கள். இது ஒரு நல்ல விஷயம். ஸ்ரீதரனுக்கு சொத்துக்கள் இருந்தால் இலங்கையினுடைய நிதி குற்ற புலனாய்வு பிரிவு நேர்மையானதாக, கண்ணியமானதாக தன்னுடைய பணியை சரியாக செய்கிறது என்றால் எந்தெந்த வகைகளில் எந்தெந்த இடங்களில் ஸ்ரீதரனுக்கு சொத்துக்கள் உண்டு, அந்த சொத்துக்களை ஸ்ரீதரனுடைய பெயரில் இருக்கிறதா, அல்ல வேற அவருடைய குடும்பத்தை அவருடைய மனைவி பிள்ளையுடைய பெயரில் இருக்கிறதா, அல்லது அவர் பினாமி பெயர்களில் வைத்திருக்கிறாரா என்பதை இந்த நிதி புலனாய்வு வழி தெளிவாக ஆராய்வு செய்து வெளிப்படுத்த வேண்டியது காலத்தின் கடமை. அதனால் இவ்வாறான ஒரு ஆய்வை நான் விரும்புகிறேன். கூடுதலாக கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக இலங்கையிலே விரல் விட்டெண்ணக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களில் தங்களுடைய சொத்துக்களை வெளிப்படுத்துபவர்களில் நானும் ஒருவன். ஒரு குறித்த அளவு ஒரு 20-22 பேர் தான் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் என்கிற ஒரு தொண்டு நிறுவனத்தின் ஊடாக தங்களுடைய சொத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் என்னுடைய சொத்துக்களுடைய விவரங்களை மிக தெளிவாக ஒவ்வொரு வருடமும் வெளிப்படுத்தி வருகின்றவர் நான். இப்பொழுதும் கூட அண்மையில் இந்த 6ஆம் மாதத்துக்குள் என்னுடைய சொத்து விவரங்கள் பாராளுமன்றத்துக்குரிய பாராளுமன்ற செயலாளர் நாயகத்துக்கு ஒப்படைத்த பிற்பாடு நான் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனலுக்கும் என்னுடைய சொத்து விவரங்களை அனுப்பி வைத்திருக்கிறேன். நான் என்ன சொத்து விவரங்களை பாராளுமன்றத்திற்கும் வெளிப்படைத்தன்மையோடு டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனலுக்கும் அனுப்பி வைத்திருக்கிறேனோ அதைவிட மேலதிகமாக ஏதாவது ஒரு சொத்து எனது பெயரிலே எங்கேயாவது இருந்தால் அல்லது என்னுடைய குடும்ப உறுப்பினருடைய பெயரில் இருந்தால் யாராவது அந்த சொத்தை அடையாளப்படுத்தி காட்டினால் அவர்களுக்கு அதனை வழங்குவதற்கும் நான் தயாராக இருக்கிறேன். அதை நான் வெளிப்படையாகவே குறிப்பிட விரும்புகிறேன்.